உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தாமஸ் கிருபாகரனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, மாமன்னர் அக்பருடைய மினி meals பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்பொழுதுதான் நம்முடைய அடுத்தடுத்த வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமன்னர் akbar அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது ரெண்டாவது பானிபட் போர், அவருடைய தீன் இலாஹி சமயம், அவருடைய வீரம், பீர்பாலும் அக்பரும் போன்ற விஷயங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அக்பருடைய மினி meals பற்றிய ஒரு குறிப்பு ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாரசீகர்கள் ஒட்டுமொத்த India வையும் கிட்டத்தட்ட அவங்க ஆட்சி பண்ணாங்க. இந்த மொகலாய மன்னர்களை மிகவும் புகழ்மிக்க மன்னர் தான் இந்த akbar. இவருடைய ஆட்சி காலத்தில் இவர் உலகத்திலேயே அதிகாரமிக்க ஒரு மிகப்பெரிய மாமன்னரா இவர் இருந்தார். நம்முடைய மாமன்னர் அக்பருக்கு சமைக்கிறதுக்காகவே bakdadல இருந்து பாரசீகம் வரைக்கும் பல புகழ்பெற்ற சமையல் கலைஞர்கள் இங்க வந்து அவருக்கு சமையல் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் akbar தன்னுடைய நூற்றுக்கணக்கான படை வீரர்கள் மற்றும் அரச குடும்பத்தோடு அவர் பயணம் செய்யும் பொழுது அவருக்குன்னு செய்யப்பட்ட ஒரு ஸ்பெஷல் உணவு பற்றிய குறிப்பு ஒன்று இப்போ கிடைச்சிருக்கு. மாமன்னர் அக்பருக்கு தயாரிக்கப்பட்ட அந்த ஸ்பெஷலான உணவு என்ன தெரியுமா? ஒரு முழு ஒட்டகத்தை எடுத்து அதை நல்லா தோலை உரிச்சு நல்லா ஃபுல்லாக மசாலா தடவி அதை நல்லா சுத்தப்படுத்தி வயிற்றுல உள்ள குடலெல்லாம் எடுத்து அந்த வயிற்று பகுதியில் ஒரு முழு மாட்டை எடுத்து மாட்டை தொலியெல்லாம் உரிச்சு அதை அந்த வயிற்று பகுதியில் வச்சு அந்த மாட்டை நல்லா சுத்தம் பண்ணி அந்த மாட்டு வயிற்றுல ஒரு முழு ஆட்டை நல்லா உப்பும் மிளகு போட்டு தடவி உள்ளே வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆட்டை நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஆட்டுடைய வயிற்றுல ஒரு முழு கோழியை எடுத்து நல்லா உரிச்சு அதை நல்லா மசாலா தடவி அதை அந்த ஆட்டோட வயிற்றுல உள்ள வச்சிருவாங்க. அது மாத்திரம் இல்லைங்க, அந்த முழு கோழி வயிற்றை நல்லா க்ளீன் பண்ணி அந்த முழு கோழி வயிற்றுல ஒரு முட்டையை உள்ள வச்சிருவாங்க. இப்படி பண்ணி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு அடுப்பு செஞ்சு ரெடி பண்ணி அந்த அடுப்புல தந்தூரி மாதிரி இந்த முழு ஒட்டகத்தையும் நல்லா தந்தூரி மாதிரி ஸ்டைலில் அதை ரெடி பண்ணி அவருக்கு அக்பர்கிட்ட உணவா அதை கொடுப்பாங்க. நல்லா பக்குவமாக சமைக்கப்பட்ட அந்த கறிகளும் அந்த கோழியும் அந்த முட்டையும் தான் மாமன்னருக்கு உணவா கொடுக்கப்படுமா. என்னங்க, இதை பார்த்தோன்னே மிக பிரம்மாண்டமான ஒரு உணவா இது தெரியுதுல்ல. ஆனால் இந்த உணவு பார்க்க இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாலும் அது எப்படி டேஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரில.
இதுதான் அவருடைய உணவு பற்றி கிடைச்சிருக்கிற ஒரு குறிப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம ATK and Sons சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ATK.